போட்டு இது வந்து மூணாக மடிக்கணுங்க. இப்படி இங்கே பாருங்கள், இப்படி இருக்கும். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு மடிக்கணும். அதை இது வந்து மூணாக மடிக்கணும். இது வந்து சுருக்கமாக இருக்குது பேக். இந்த மாதிரி மூணாக மடிக்கணும். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அப்படி இப்படின்னு வந்து இதை திருப்பி விட்டுக்கிறாங்க டென்ஷன்லாம். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? தையல் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக வரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்கு வச்சது வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சு குட்டி குட்டியாக வரும். அது ப்ளவுஸுக்கு தையல் வந்து சீக்கிரம் பிரியக்கூடாது. ஆனால் இந்த பேகுக்கு வந்து தையல் குட்டி குட்டியாக இருந்தாக்கா அப்படியே சிக்கும், அதனால் நவுறாது. இந்த மாதிரி தான் கரெக்டாக தைக்கணும். அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்டர் பேகு. அதே மாதிரி இது டிசைனும் வேறு. உங்களுக்கு நான் இதையும் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். ஆனால் தயவுசெய்து சொல்கிறேங்க, கமெண்ட் பாக்ஸில் மட்டும் கேட்காதீங்க. நான் கற்று மட்டும் தான் கொடுக்குறேன். நான் வந்து பேகு கொடுக்குறேன், நான் யார்கிட்டையுமே சொல்லலை. அது ஒன்று மட்டும் தெளிவாக பு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நான் இருக்கிற ஏரியா வேறு, நீங்கள் இருக்கிற ஏரியா வேறு. எல்லாருமே எங்கள் ஏரியாவும் இருக்க முடியாது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இருக்க முடியாது. ரொம்ப லாங்லேருந்துலாம் கேட்குறீங்க. நான் இருக்குது, நான் எந்த ஏரியாவில் நான் வாங்குற இடத்த இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க பர்மிஷனோடு தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து அவங்கக்கிட்ட ஆள் இருக்குதுன்றாங்க. ஆள் எப்போ அவங்களுக்கு தேவையோ அப்போ கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நான். அதனால தான் நான் வேறு இடம் உங்களுக்கு சொல்லி விட்றேன். மற்றபடி தப்பாக யாரும் நினைக்காதீங்க. வேணா இது தெளிவாக நான் ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா என் உங்களுக்கும் நிறைய டவுட் இருக்குது, எனக்குமே உங்களுக்கு வந்து அது கேள்வி பதில் சொல்லணும்னு இருக்குது. அதனால் அது தனி வீடியோ போடுறேன். ஆனால் இப்போ பாருங்கள் இந்த வீடியோ.